தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரிப்பதற்காக, இதோ ஆடு களத்தை அலங்கரிப்பதற்காக கண்கள் முறைக்க, காது வெடிக்க, கால்கள் நாலு வெட்டி உடைக்க, கொம்பு ரெண்டும் குத்தி கிழிக்க, நெஞ்சம் பதற வைக்க, உன்னை நெருங்க நெறில் வதம் வைத்து ஒருவர் சுடரேற்றி ஐவர் துணை போற்றி இருவர் கரம் பற்றி கால்கள் தரையதிர கண்கள் ஒளி சிதற உன்னை தொடுவோர் மெய்கலர ஆடுவோர் சிகை முதிர சந்தன உடல் மணக்க நெற்றி பொறி ஜொலிக்க திலக தமிழ் இழக்க.
தற்சமயம் களம் காணக்கூடிய காலை வட சென்னை தனசேகர் எண்ணூர் தனசேகர் சார்பாக பனையூர் சுபாநாச்சியார் காலை. வீரர்களுக்கு மாடோக்கலாமா அண்டாசி மாடோக்கலாம் மாடோக்கலாம் Maadu களம் பெறப்பட்டது.
ஓகே, டைம் ஸ்டார்ட் now. தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை வடசென்னை எண்ணூர் தனசேகரன் சார்பாக சிவகங்கை மாவட்ட பனையூர் சுபா நாச்சியார் அவரது காலை. அந்த காலையிலே எப்படி முடித்தே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்ட வண்டவாசி உதயநாச்சி மன்ற வீரர்கள் மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
வழங்கி சிறப்பித்த மலேசிய தங்கராஜ் அவர்களுக்கும் பாப்பாவுடைய சிவானந்தம் அவர்களுக்கும் அஞ்சூர் நாடு கண்ணாயிரப்பு முத்துப்பாண்டி லாரி உரிமையாளர் அவர்களுக்கும் கண்ணாயிரப்பு லாரி உரிமையாளர் மணிமுத்து அவர்களுக்கும் கண்ணாயிரப்பு லாரி உரிமையாளர் முருகன் அவர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள் நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்ட அஞ்சூர் நாடு ஏனாதி மிருகங்க சக்கரவர்த்தி என் ஆர் சின்ன ஜெயராஜ் அவருடைய சின்ன மகள் பொன் நாச்சியார் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் அஞ்சூர் நாடு ஏனாதி மிருகங்க சக்கரவர்த்தி என் ஆர் சின்ன ஜெயராஜ் அவருடைய சின்ன மகள் பொன் நாச்சியார் அவர்கள் சார்பாக ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
Jallikattu பேரவைத் தலைவர் ஐயா டாக்டர் பி ராஜசேகரன் சார்பாக ஒன்றில் இருந்து ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
ஒரு சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை வட சென்னை எண்ணூர் தனசேகரன் சார்பாக சிவகங்கை மாவட்டம் பனையூர் சுபா நாச்சியார் அவரது காலை.
அந்த காலையினை எப்படி முடித்தே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம்
வண்டவாசி உடையநாச்சி மன்ற வீரர்கள் மிக துடிப்புடன்.
ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசு அஞ்சூர் நாடு ஏனாதி மிருதங்க சக்கரவர்த்தி என்ன சின்ன ஜெயராஜ் அவருடைய சின்ன மகள் பொன் நாச்சியார் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மேலும் சிறப்பு பரிசாக சிவகங்கை சீமை மகிழ்ச்சியோர் வீரா குரூப் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
ஆத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக நாளூர் நாடு அரசனூர் துறை பெரியசாமி நினைவாக சிவன் பாண்டி மாட்டின் உரிமையாளர் சார்பாக மன்னத்தி ஒன்று Tamilnadu Jallikattu பேரவையினர் மாநில தலைவர் Rashtriya Ratna doctor P R Rajasekaran அவர்கள் சார்பாக ஆயிரத்தி ஒன்று, குமார் மெஸ் உரிமையாளர் சார்பாக ஐநூத்தி ஒன்று, ஏனாதி மிருதங்க சக்கரவர்த்தி ஜெயராஜ் அவருடைய சின்ன மகள் பொன் நாச்சியார் சார்பாக ஆயிரத்தி ஒன்று, சிவகங்கை சீமை மஜித்ரோடு வீராகுரு சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. ஆற்றலை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு காலையின் சிறந்த காலை, காலையின் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களா, அறிவு மிக்க ஒன்பது வீரர்களா?
ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக திருப்புவனம் ஒன்றிய துணை பெருந்தலைவர் ஆலா மூர்த்தி அவர்கள் சார்பாக ஐநூத்தி
சிவகங்கை மாவட்டம் வண்டவாசி உடைய நாச்சியம்மன் குழு வீரர்கள் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில் பரிசு தொகை பெறுவதற்கு காலையின் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இதற்கு அடுத்தபடியாக இதற்கு அடுத்தபடியாக அஞ்சூர் நாடு ஏனாதி அழகு சொக்கன் கோவில் காலை ஆயத்தப்படுத்திக் கொள்ளவும் அந்த காலை எடுப்பதற்கு மதுரை மாவட்டம் கருப்பாயூர் ஐயம்பாண்டி பாண்டிசாமி வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றார்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையின் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக அஞ்சூர் நாடு ஏனாதி அழகு சொக்கன் கோவில் காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் கருப்பாயூரணி ஐயம்பாண்டி பாண்டிசாமி வீரர்கள் தங்கள் ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு சிறப்பு பரிசில் பெறுவதற்கு காலையின் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களா, அறிவு மிக்க ஒன்பது வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருணீர நாயகனா, ஐயா வந்த வீரமா.
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா. இந்த மாவட்டத்தின் சிறப்பு பரிசாக Tamilnadu Jallikattu பேரவையுடைய மாநில தலைவர் Rashtriya Ratna doctor P R Rajasekaran அவர்கள் சார்பாக ஆயிரத்தி ஒன்று, ஏனாதி மிருதங்க சக்கரவர்த்தி ஜெயராஜ் அவர்களுடைய சின்ன மகள் பொன் நாச்சியார் அவர்கள் சார்பாக ஆயிரத்தி ஒன்று, குமரன் உரிமையாளர் சார்பாக ஆயிரத்தி திருப்புவனம் ஒன்றிய துணை பெருந்தலைவர் ஏனாதி அலமூர்த்தி அவர்கள் சார்பாக ஆயிரத்தி ஒன்று மற்றும் சிவகங்கை சீமை மஜித் ரோடு வீராபுரம் சார்பாக இருநூத்தி ஒன்று, நாலூர் நாடு அரசனூர் துறை பெரியசாமி நினைவாக சிவன் பாண்டி மாட்டின் உரிமையாளர் சார்பாக முன்னூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையின் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களா, அறிவு மிக்க ஒன்பது வீரர்களா, ஒன்பது வீரர்களா.
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா.
சிவகங்கை மாவட்டம் அஞ்சூர் நாடு ஏனாதி அழகுச்சக்கன் கோயில் காலையை வாடிவாசல் கொண்டு வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம். அந்த காலை அடுத்ததற்கு கருப்பாய் ஐயம்பாண்டி பாண்டிசாமி வீரரும் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றார்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களா, அறிவு மிக்க ஒன்பது வீரர்களா.
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா. இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை வட சென்னை எண்ணூர் தனசேகரன் சார்பாக சிவகங்கை மாவட்ட பனையூர் சுபா நாச்சியார் அவரது காலை.
அந்த காலையினை எப்படி முடித்தே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் வண்டவாசி உடையநாச்சி அம்மன் குழு வீரர்கள் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டி மாட்டு மேல தப்பக்கூடாது. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை, சிறப்பான காலையா,
சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களா, அறிவு மிக்க ஒன்பது வீரர்களா.
ஆற்றல் மிக்க காலையா. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காலையா.
அறிவு மிக்க ஒன்பது வீரர்களா.
செல்வர் அண்டா வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருப்பவர்
உரிமையாளர்
ஏனாதி அனைத்து சுற்றுகளுக்கும் வெண்கல குடம் வழங்கி சிறப்பிப்பவர் ஒன்றிய துணை பெருந்தலைவர் திரு அலா மூர்த்தி என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்தப்படுகிறார்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நேரம் கடைசி ஐந்தே நிமிடம்.
நாம்
கடைசி ஐந்தே நிமிட நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன,
அன்னைக்கு இண்டிவிஜுவலா உட்காரக்கூடாது, கவனமாக இருங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களா, அறிவு மிக்க ஒன்பது வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருவீர நாயகனா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காலையா,
ஐயா வந்த ஒன்பது வீரர்களா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காலைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள் உங்களது கரகோசை.
கை தட்டுங்கள். வீரர்களின் ஊக்க மருந்து.
அப்ப மாட்டு மேல ஜம்பக்கூடாது, தப்பக்கூடாது, திமிழ் அணைச்சிருக்கீங்க, மாட்டு மேல தப்பக்கூடாது. தாங்கள் தாங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நேரம் கடைசி நான்கே நிமிடம். லாஸ்ட் ஃபார் ஃபோர் மினிட்ஸ், கடைசி நான்கே நிமிடம். சீட்டி அடியுங்கள், எந்திரிச்சுங்க, சீட்டி அடிங்க, கைதட்டிய வீரர்களை உற்சாகப்படுத்தினர்.
கை தட்டுங்கள்.
காலையில் சிறந்த காலை, சீட்டி அடியுங்கள், வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள்.
வீரர்கள் சிறப்பான வீரர்கள். கை தட்டுங்கள்.
மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க. அற்புதமான ஒரு வளர்ப்பு. நடந்து முடிந்த சுற்றில் வண்டவாசி உதயநாச்சி வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. மாட்டிய உரிமையாளர்கள் எல்லாம் பேர வைத்திருக்கிற சிறப்பான ஒரு வளர்ப்பு.
அஞ்சூர் நாடு ஏழாவது அறுபத்தி கோவில் காலை மைதானத்துக்கு கொண்டு வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம். அந்த காலை எடுப்பதற்கு கருப்பாயூர் ஐயப்பாண்டி பாண்டிசாமி வீரர்கள் சிறப்பாக விளையாடிய மாநில உரிமையாளர் மனமார்ந்த வாழ்த்துக்கள். அதற்கு அடுத்தபடியாக சக்கரை முனியாண்டி துணையுடன் எம் எம் கே குணபாலன் காலை ஆயத்தப்படுத்திக் கொள்ளவும், அந்த காலை எடுப்பதற்கு ட்ரிபிள் ஃபைவ் வேதா பிரதர்ஸ் குழு வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளவும்.
முன்னாள் மாடுபிடி வீரர் வழக்கறிஞர் ஏனாதி விஸ்வா அவர்களுக்கு.